வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரோஜா செடியில் மழைக்கு பிறகு நாம் என்ன பராமரிப்பு செய்யணும்னு பார்த்துக்கலாங்க. அதே சமயம் மழையினால் மண்ணில் இருந்த சத்துக்கள்லாம் வெளியேறிட்டுருக்கும். இப்போ கொஞ்சம் மழை குறைந்த நேரத்தில் நம்ம என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. மழை பெய்த பிறகு மண் தொட்டியில் செடியில் தண்ணீர் தேங்காமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணீர் தேங்கக்கூடாது, பாசை பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது. தண்ணி அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் மண்ணை கிளறி விடுங்க. ஃபஸ்ட்டு நாம் செய்ய வேண்டியது மண்ணை கிளறி விடணும். அதன் பிறகு வரக்கூடிய வெயிலில் மண் லேசாக ட்ரை ஆகணும். அப்படி ஆன பிறகு நாம் மண்ணில் சத்துக்கள் இருக்காதுன்றதுனால ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். அதை நாம் லிக்விட் ஃபெர்டிலைசராகவே கொடுக்க போகிறோம். இந்த உரத்தால் செடியில் ஒரு நல்ல க்ரோத் வர்றதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மழைக்காலத்தில் செடியில் இருக்க சத்துக்கள் எல்லாமே தண்ணீர் வழியாக வெளியேறிடும். அதனால் நாம் மீண்டும் உரம் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம செடிகள் பசுமையாக இருக்கும். இந்த செடியிலையும் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு. இந்த மொட்டுக்கள் எல்லாமே முழுமையாக பூக்கணுங்க. அதற்கு நாம் உரம் கொடுக்கலாம். அடுத்தடுத்து இருக்கக்கூடிய செடிகளில் துளிர் வரணும். இப்போ நீங்கள் பார்க்குற உரந்தாங்க நாம் இப்போ கொடுக்க போகிறோம். பிளான் சோல்னு சொல்லக்கூடிய சீவீட் லிக்விட். சீவீட் வந்து கிரானுவல்ஸாகவும் கிடைக்கும், இப்படி லிக்விடாகவும் கிடைக்கும். அமேசானில் பல கம்பெனியோட சீவீடு இருக்குது. கோடை காலமானதுனால ஷேட்நெட்டு கீழே என்னோடய செடிகள் இருக்குது. வாங்க இந்த சீவீட் தண்ணியில் கரைச்சி கொடுத்துடலாம். இது 15 லிட்டர் தண்ணீர். இதில் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml வீதம், 15 லிட்டர் தண்ணிக்கு 15 ml இதில் கலந்துட்டங்க சீவீட் லிக்விட். இதை நாம் எல்லா செடிகளுக்கும் கொடுக்கும் பொழுது இந்த செடியிலேருந்து போன சத்துக்கள் எல்லாமும் மீண்டும் வந்துடும். இப்படி எல்லா செடிகளுக்கும் நீங்களும் உங்கள் வீட்டில் கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரோத் இருக்கும். மேல் மண் லேசாக காஞ்சிருக்கு பாருங்கள். மழைக்கு பிறகு நல்ல மழை பெய்தது. அதற்கு பிறகு இப்போது லேசான வெயிலில் மேல் மண் காஞ்சிருக்கு. இப்படி கொடி ரோஸும் நீங்கள் வளர்க்கலாம். இதற்கான வீடியோ நான் வேறு ஒரு நேரத்தில் கொடுக்குறேன். நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள். இப்படி எந்த நேரத்தில் என்ன உரம் கொடுக்கணும்னு தெரிஞ்சு நாம் கொடுத்து வளர்த்துட்டோன்னா நமக்கு நம்ம தோட்டத்தில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக அழகான பூக்கள் எப்போவுமே கிடச்சிரும். செடியும் அடிக்கடி வீணாகாமல் காய்ந்து போகாமல் இறந்து போகாமல் நம்மக்கிட்ட நீண்ட வருடங்கள் இருக்கும். இந்த கொடி ரோஸ் கூட எப்போவுமே தொடர்ந்து இருக்குங்க நம்மக்கிட்ட. இதில் எந்த பாதிப்பும் அதிகம் வராது, பூச்சி தாக்குதல் வராது. ரொம்ப நாள், அதாவது ரொம்ப வருடங்கள் நம்மக்கிட்ட இருக்கும். இந்த மாதிரியான கொடி ரோஸும் நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். இதற்கு அடிக்கடி நான் என்னென்ன லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறேன்னு நீங்கள் என்னோடய சேனலில் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.